ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். இதுவரையில் சரி ஐந்து சவால்களுக்கும் சரியான விடையை கண்டறிந்து வந்த ஆத்திம் இப்பொழுது ஆறாவது கேள்விக்கு விடையை கண்டு வர புறப்பட்டார். இரு காத தூரம் நடந்து சென்றதும் ஒரு பாலைவனத்தை அடைந்தார். பகலெல்லாம் சோர்வோடு நடந்து சென்றார். பிறகு இருளரக்கன், அதாவது உலகை விழுங்க தொடங்கக்கூடிய நேரம் நெருங்கியதும் அங்கொரு விருட்சத்தை கண்டு அதன் கீழ் சென்று அமர்ந்தார். கால் சென்ற போக்கிலே வந்து விட்டோமே, ஹுசைன் பானு கேட்ட அந்த கோழி முட்டையால உள்ள முத்து எந்த இடத்தில் இருக்கிறது என்று கூட தெரியாமல் இப்படி வந்து விட்டோமோ அப்படி என்று ஆத்திம் தன்னுடைய மனதிற்குள் நினைத்தபடி இருந்தார். பின்னர் முழங்கால் இடுக்கில் தலையை பொருத்தி கொண்டு எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி வருந்தினார். இதற்கையில் நடிகா என்ற பட்சி இனத்தை சேர்ந்த, அதாவது ஆண் பெண் அந்த அற்புத பறவை ஜோடியாக பறந்து வந்து ஆத்திம் அமர்ந்திருந்த அந்த மரத்தின் மேல் உட்கார்ந்தன. நட்டிகா என்ற பட்சி கார்மான் என்ற கூடிய கடற்கரை பிரதேசத்தில் வாழ்ந்து வரும் இந்த பறவைகள் ஏனோ இங்கு வந்து விட்டன. எட்டாத வானத்திலே தன்னுடைய சிந்தனை பட்சியை பறக்க விட்டு கொண்டிருந்த ஆத்தினுடைய கவனத்தை கவர்ந்தன. மரத்தின் மீது அமர்ந்திருந்த அந்த பறவை ஜோடிகளில் ஒன்றான பெண் பறவை இப்படி சொல்லியது. என்ன சொல்லியது? வீணாக நம் பிரதேசத்தை விட்டு வந்தோமே, இந்த இடம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அதற்கு ஆண் பறவை இப்படி சொல்லிது, எனக்கு மட்டும் இந்த இடம் பிடித்திருக்கிறதா என்றா நினைக்கிறையா? என்ன செய்வது, வந்துவிட்டோம். பொழுது விடிய வரை இங்கிருந்து விட்டு விடிந்ததும் பறந்து செல்வோம் அப்படின்று அந்த ஆண் பறவை சொல்லியது. என்னமோ உன் பேச்சை நம்பி இந்த இரவை கழிக்கிறேன் என்று சந்தேகத்தோடு கூறியது பெண் பறவை. பார்த்தாயா, என்னுடைய வாழ்க்கை நான் எப்பொழுதாவது தவற விட்டிருக்கிறேனா என்று உறுதியளித்தது அந்த ஆண் பறவை.
சிறிது நேரம் அவைகள் ஒன்றும் பேசிக்கொள்ளவே இல்லை. பிறகு மீண்டும் அந்த பெண் பறவை தன்னுடைய ஜோடியை நோக்கி இப்படி சொல்லியது, இதோ மரத்தடியில் உட்கார்ந்திருக்கக்கூடிய மனிதர் யார்? அவர் ஏன் அவ்வளவு சோகமாக காணப்படுகிறார் அப்படின்னு அந்த பெண் பறவை கேட்டது ஆண் பறவையிடம். அதற்கு ஆண் பட்சி, மனிதருள் மாணிக்கம் தெரியுமா? இந்த மகாபுருஷர் பிறருக்காக வாழும் புண்ணிய ஆத்மா இவர். அதாவது கோழி முட்டை அளவுள்ள முத்துவினுடைய ஜோடி தேடிக்கொண்டு ஷாகாபாத்திலிருந்து புறப்பட்டவர் இவர். இவருக்காகத்தான் என்று நினைக்காதே, யாரோ முகம் தெரியாதவன், அதாவது முனிர்ஷமி என்பவன், அவன் ஷாகாபாத்தை சேர்ந்த அந்த பேரழகியான உசைன் பானு என்பவளை காதலித்து அவளை அடைய முடியாது திணறுவதை இவர் கண்டு அவனுக்காக உசைன் பானுடைய ஏழு கேள்விகளுக்கு விடை கண்டுபிடிக்க பயணப்பட்டு இதுவரை ஐந்து சவால்களுக்கு விடை கண்டறிந்து விட்டார். இப்பொழுது ஆறாவது கேள்வியை கண்டறியது கண்டறிவதற்காக இங்கு வந்திருக்கிறார் என்று கூறி முடிப்பதற்குள் பெண் பறவை இப்படி குறுக்கிட்டது. ஏன் இங்குதான் அந்த பெரிய முத்து இருக்கிறதா என்று கேட்டது ஒன்றையும் அறியாத அந்த பெண் பறவை. இல்லை இல்லை, அந்த முத்தை தேடிக்கொண்டு புறப்பட்டவர் இந்த வழியாக வந்திருக்கிறார். பாவம், இவருடைய அந்த காருண்ய குணத்திற்கும் அந்த உயரிய பண்புக்கும் நாம் கூட இவருக்கு உதவி செய்யலாம். நீ மட்டும் சரி என்று சொன்னால் போதும் என்றது அந்த ஆண் பறவை. அதை கேட்ட அந்த பெண் பறவை, நல்லவர்களுக்கு உதவி செய்வது தடுப்பது மகா பாதகம் அல்லவா? நாம் ஒருவருக்கு நல்லது செய்தால் நமக்கு நன்மையே கிட்டு என்பதை நான் அறிய மாட்டேன் என்றா எண்ணிக்கொண்டாய் அப்படின்னு அந்த பெண் பறவை சொன்னது. அதற்கு ஆண் பறவை விலக்கி இப்படி சொல்லிற்று, நான் சொல்ல போவதை கவனமாக கேள். இந்த மனிதர் தேடி வந்திருக்கும் அந்த முத்தின் விருந்தாந்தத்தை பற்றி கூறப்போகிறேன் என்று கூறி ஒரு கணம் நிறுத்திவிட்டு மீண்டும் தொடங்கியது. பாரு, உலகம் உருவான நாள் தொட்டு நம் இனம், அதாவது கார்மான் கடற்கரை பிரதேசத்தில் வியாபித்திருந்தது. ஓ, எனக்கு தெரியாது. முப்பது வருடத்துக்கு ஒரு முறைதான் நம்முடைய இனத்து பறவைகள் முட்டையிடுவது வழக்கம். அப்படி இடக்கூடிய முட்டைகள் சில சமயங்களில் இப்படிப்பட்ட முத்துக்களாகவே இருக்கும்.
இந்த முத்து முட்டைகள் பெரும்பாலும் கடற்கரையோரமாக இடப்பட்டதால் அந்த முத்துக்கள் கடலில் உருண்டு சென்று அமிழ்ந்து போய்விட்டன. ஆனால் அவைகளில் இரண்டு முத்துக்கள் எப்படியோ தவறி கரை மீது இருந்து விட்டன. அந்த இரண்டு முத்துக்களும் கார்மான் தேசத்து பாதுஷாவான சம்சான் சம்சான் என்பவன் கைக்கு சிக்கின. அவைகளில் ஒன்றை அந்த பாதுஷா தன்னுடைய நண்பனும் ஒரு குறுநில இளவரசனுமான சம்ஷான் என்பவனுக்கு பரிசாக கொடுத்திருந்தான். அந்த சம்சான் பிள்ளை பேரின்றி இறந்து போனான். ஆகவே அந்த பட்டணம் பிற்காலத்தில் சின்ன பின்னம் ஆக்கப்பட்டு சீரழிந்து போய்விட்டது. அதன் பின்னர் அந்த பாதுஷாவினுடைய பொக்கிஷங்கள் யாரார் கையிலோ சிக்கி கொண்டன. அந்த முத்து அகப்பட்டதை சுருட்டினார்கள் அந்த காலத்து மக்கள். அப்படி சுருட்டிய அந்த பொக்கிஷத்தில் இந்த முத்துவும் ஒன்று. இந்த முத்து கடைசியாக பர்ஜக் என்ற அந்த வியாபாரியினுடைய கையிலே சிக்கியது. அந்த முத்து தான் இப்பொழுது அந்த வியாபாரியினுடைய புத்திரியான உசேன் பானியுடன் கிடைத்திருக்கிறது. இது இவ்வாறு இருக்க அந்த கார்மான், அதாவது பாதுஷாவான சம்சான் என்பவனிடமிருந்து முத்து என்னாயிற்று என்பதை சுருக்கமாக சொல்கிறேன் கேள். கார்மான் பாதுஷா இளவயதிலே இறந்து போனான். மாட்டான் எவனோ அந்த நாட்டை கைப்பற்றி கொண்டான் மற்றவர்கள். அப்பொழுது சம்சான் என்னும் அந்த பாதுஷாவினுடைய இள மனைவி கர்ப்பமுற்றிருந்தாள். கணவனை இழந்த அந்த கர்ப்பவதி மாட்டான் கையிலே சிக்கி சீரழிக்கூடாது என்ற நோக்கத்தில் அரண்மனையை விட்டு புறப்பட்டாள். அப்பொழுது அவள் இருந்த நிலையில் பொன்னும் மணியும் திரட்டி செல்ல முடியாமல் போயிற்று. அந்த சமயம் அவளிடம் இருந்த சொத்தெல்லாம் அந்த ஒரே ஒரு முத்து தான். அதை பத்திரப்படுத்தி கொண்டு அரண்மனை விட்டு புறப்பட்டவள் இரவோடு இரவாக நடந்து சென்றாள். பாலைவனத்திலே பல நாட்களாக நடந்து முதலில் அந்த கார்மான் கடற்கரையை அடைந்தாள் அந்த கற்பவதி. நெடுநாள் வரை அவள் அந்த கரையிலே தன்னந்தனியாவலாய் உட்கார்ந்து கொண்டே இருந்தாள். ஒரு நாள் கப்பல் ஒன்று அந்த கரையை பக்கமாக போய்க் கொண்டிருந்தது. குடி தண்ணீரை ஏற்றி செல்ல வந்த அந்த வியாபார கப்பலினுடைய உரிமையாளனை கற்பவதி கூக்குரலிட்டு கூவி அழைத்தாள். அதை கேட்டு அந்த வியாபாரி கப்பலை நடுக்கடலில் நிறுத்திவிட்டு சிறு படகில் கரையை வந்தடைந்தார்.
அவனை கண்ட அந்த ராணி தன் நிலைமையை சொல்லி கதறி அழுதாள். அவளுடைய பரிதாப நிலையை கண்ட அந்த வியாபாரி அவளை படகில் ஏற்றி கொண்டு கப்பலை அடைந்தான். சிம்பார் என்ற அந்த வியாபாரி மிகவும் நல்லவன், நாடுகள் பல சுற்றியவன், நல்ல மன மனமுடைய மனமுடையவனும் கூட. ஆகவே ராணியை தன் வயிற்று புத்திரியை போல மனங்கோணாமல் வைத்திருந்தான். அவன் தன் சொந்த நாட்டை அடைந்ததும் சில நாட்களுக்குள் ராணிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த வியாபாரிக்கு புத்திர பாக்கியம் கிடையாது, குழந்தை பாக்கியம் கிடையாது. ஆதலால் ராணியினுடைய குழந்தையை தன் வாரிசாக எண்ணினான். ஆகவே அந்த வியாபாரி இறந்ததும் அவனுடைய அளவற்ற செல்வம் அனைத்தும் ராணியினுடைய பிள்ளைக்கே சேர்ந்தது. பிள்ளை வளர்ந்து பெரியவனானான். வாலிப வயது அடைந்ததும் அந்த ராஜ கலையுடன் அவன் விளங்கினான். அப்பொழுது அவனுக்கு இருந்த செல்வத்தையும் அவனுடைய ராஜ லட்சணத்தையும் கண்ட அந்த ஊர்வாசிகள் அவனை அந்த ஊரினுடைய அதிபதியை ஆக்கினார்கள். அதன் பிறகு நாலா வட்டத்தில் அவனுடைய பராக்கிரமத்தை பயன்படுத்தி அந்த ஊருக்கு சுற்றுப்புறத்தில் உள்ள அந்த பிரதேசங்களையும் தன் ஆளுகையும் கீழ் கொண்டு வந்து ஆட்சி செலுத்தினான். அவனுக்கு பின் பல சந்ததிகள் அந்த பிரதேசங்களை ஆட்சி செலுத்தி வந்தே கொண்டிருந்தார்கள். இப்படியாக இந்த காட்சி போய்கொண்டே இருக்கிறது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். இதுவரையில் சரி ஐந்து சவால்களுக்கும் சரியான விடையை கண்டறிந்து வந்த ஆத்திம் இப்பொழுது ஆறாவது கேள்விக்கு விடை கண்டு வர புறப்பட்டார். இரு காத தூரம் நடந்து சென்றதும் ஒரு பாலைவனத்தை அடைந்தார். பகலெல்லாம் சோர்வோடு நடந்து சென்றார். பிறகு இருளரக்கன், அதாவது உலகை விழுங்க தொடங்கக்கூடிய நேரம் நெருங்கியதும் அங்கொரு விருட்சத்தை கண்டு அதன் கீழ் சென்று அமர்ந்தார். கால் சென்ற போக்கிலே வந்து விட்டோமே, ஹுசைன் பானு கேட்ட அந்த கோழி முட்டையால உள்ள முத்து எந்த இடத்தில் இருக்கிறது என்று கூட தெரியாமல் இப்படி வந்து விட்டோமோ அப்படி என்று ஆத்திம் தன்னுடைய மனதிற்குள் நினைத்தபடி இருந்தார். பின்னர் முழங்கால் இடுக்கில் தலையை பொருத்தி கொண்டு எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி வருந்தினார். இதற்கையில் நடிகா என்ற பட்சி இனத்தை சேர்ந்த, அதாவது ஆண் பெண், அந்த அற்புத பறவை ஜோடியாக பறந்து வந்து ஆத்திம் அமர்ந்திருந்த அந்த மரத்தின் மேல் உட்கார்ந்தன.
நட்டிக்கா என்ற பட்சி கார்மான் என்ற கூடிய கடற்கரை பிரதேசத்தில் வாழ்ந்து வரும் இந்த பறவைகள் ஏனோ இங்கு வந்து விட்டன. எட்டாத வானத்திலே தன்னுடைய சிந்தனை பட்சியை பறக்க விட்டு கொண்டிருந்த ஆத்தினுடைய கவனத்தை கவர்ந்தன. மரத்தின் மீது அமர்ந்திருந்த அந்த பறவை ஜோடிகளில் ஒன்றான பெண் பறவை இப்படி சொல்லியது. என்ன சொல்லியது? வீணாக நம் பிரதேசத்தை விட்டு வந்தோமே, இந்த இடம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அதற்கு ஆண் பறவை இப்படி சொல்லிது, எனக்கு மட்டும் இந்த இடம் பிடித்திருக்கிறதா என்றா நினைக்கிறையா? என்ன செய்வது, வந்துவிட்டோம். பொழுது விடிய வரை இங்கிருந்து விட்டு விடிந்ததும் பறந்து செல்வோம் அப்படின்று அந்த ஆண் பறவை சொல்லியது. என்னமோ உன் பேச்சை நம்பி இந்த இரவை கழிக்கிறேன் என்று சந்தேகத்தோடு கூறியது பெண் பறவை.